வணக்கமுங்க. தேங்காயோட விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோமுங்க. அப்புறம் தேங்காய் பருப்பும் பார்க்க போகிறோமுங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டமுங்க, அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க. 7/7/2025 திங்கக்கிழமைக்கு நடந்த ஏலமுங்க. தேங்காய் பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு கிலோ ஒன்றுக்குங்க அதிகபட்ச விலையாக 65 ரூபா 25 காசுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 46 ரூபா 55 காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 58 ரூபா 75 காசுங்க கிலோ ஒன்றுக்குங்க இதுங்க. தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 117 மூட்டைகள் விவசாயி கொண்டு வந்திருக்கிறாங்க. கிலோ ஒன்றுக்குங்க தேங்காய் பருப்பு அதிகபட்ச விலை 257 ரூபா 9 காசுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 215 ரூபா 9 காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலை 254 ரூபா 89 காசுக்கு போய் விலை போயிருக்குதுங்க. நம்ம வந்து தொடர்ந்து தேங்காய் பருப்பு விலை நிலவரம் நம்ம பதிவு பண்ணிட்டு வரோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தேங்காயின்னு பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் தேங்காய் ஏலம் நடக்குதுங்க. மொடக்குறிச்சி இங்கேன்னு பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சி பஸ் ஸ்டாண்ட் கிழக்கு வர ரோட்டில் போனோம்னா ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா சந்தை இருக்குதுங்க. சந்தைக்குள்ளே தான் நடக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர்லிங்க நம்ம ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேங்காய்ங்க முழு தேங்காய் கிலோ கணக்குலிங்க. அங்கே கிலோ கணக்கில் வாங்குவாங்க. வியாபாரிகள் உள்ளூர் வெளியூர் வெளி மாவட்டங்கள்லேருந்து வருவாங்க. அதே எழுமாத்தூரில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்புங்க. நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு நடக்கக்கூடிய தேங்காய் பருப்பு ஏலத்துக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை தேங்காய் பருப்பு கொண்டு வர சொல்கிறாங்க. அதே மாதிரி ஈரோடு மாவட்டமுங்க சிவகிரிங்க. சிவகிரியில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நிலக்கடலை ஏலமுங்க. நிறையா விவசாயிகள் நிலக்கடலை கொண்டு வருவாங்க. அதே ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வார வாரம் வெள்ளிக்கிழமைக்கு எள்ளு நடக்குதுங்க. எள்ளு ஏலம் நடக்குதுங்க. நம்ம திருப்பூர் மாவட்டமுங்க முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க. முத்தூர் பஸ் ஸ்டாண்டு வந்தோம்னா முத்தூர் சந்தை ரொம்ப புகழ்பெற்றது. சந்தைக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க ஒழுங்குமுறை விற்பனை கூடம். அங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய்ங்க கிலோ கணக்கில் தான் அங்கே ஏலம் நடக்குதுங்க. தேங்காய்ங்க தேங்காய் பருப்பும் நடக்குதுங்க. ஒரு 7 மணிக்கெல்லாம் காலையில் விவசாயிகள் கொண்டு வந்துடுறாங்க. எள்ளு ஏலமும் நடக்குதுங்க. எள்ளும் கொண்டு வரல. எள்ளு தேங்காய் தேங்காய் பருப்பு எல்லாமே ஒரு 7 மணிக்கெல்லாம் விவசாயிகள் கொண்டு வந்துடலாமுங்க. நம்ம Erode Nantha's Vlog YouTube channel, Facebook, இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி வேளாண்மை தகவல் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்காகத்தான் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு போடுற தகவலெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணக்கூடிய அந்த ஒவ்வொரு ஷேருமே வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு போய் சேருங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கமுங்க.